வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசை கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் வெடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. தன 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 தந்தி மிதி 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 மி தகு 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 தந்தன பேரி டுடு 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 டுண்டென துடி முழக்கம் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. சினத்தையும் உடச்சங்கரி தமலமுற்றும் சிரத்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணில் இருக்கும் பெருமாளே. திருத்தணில் இருக்கும் பெருமாளே. முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. நினைத்தது மளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். முருகா குமரா இங்கே வருவாயே. முருகா குமரா இங்கே வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் மலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே. செககன சேகு தகு திமி தோதி திமியன ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே இருநில மீதில் எலியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும் எனது முன்னோடி வரவேணும் எனது முன்னோடி வரவேணும். மகிழ் கதிர்காமம் உடையானே மகிழ் கதிர்காமம் உடையோனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை தந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்த வசை கூற. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். குறைவாளர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலை இந்த கனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தர வேணும் எனக்கு தர வேணும். அறிவால் அறிந்து உனைத்தாழிறைஞ்சு அடியாரிடைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், மாலை தரவேணும் எனக்கு தரவேணும்.
வேல் முருகனுக்கு அரோகரா. எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். சித்தம் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம். குழந்தை அலங்காரம் கோடி புன்னகை கூடும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். மழலை அலங்காரம் மங்கையர் தாலாட்டி மகிழும் அலங்காரம். சிறுவன் அலங்காரம் சிவனுக்கு மந்திரம் செப்பும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். குமரன் அலங்காரம் கோதையர் இருவர் கொஞ்சும் அலங்காரம். வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். வேடன் அலங்காரம் வேல்விழி வள்ளியை விரும்பும் அலங்காரம். விருத்தன் அலங்காரம் விநாயகர் துணையின் வெற்றி அலங்காரம்.
எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். அரசன் அலங்காரம் அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம். ஆண்டி அலங்காரம் ஆசையை நீக்கிய அழகு அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். சந்தன அலங்காரம் சகல புகழையும் தந்திடும் அலங்காரம். திருநீர் அலங்காரம் தீவினை போக்கிடும் திவ்ய அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். மலர்கள் அலங்காரம் மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம். திருமண அலங்காரம் தேவியர் இருவர் திருப்பூட்டும் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். நண்பர்கள் அனைவரும் நடத்தும் பஜனையில் எத்தனை அலங்காரம். நாடும் வீடும் போற்றும் நல்ல கந்தர் அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம். எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம். சக்தியின் பிள்ளை சரவண முத்துக்கு எத்தனை அலங்காரம்.
நாதவிந்து கலாதி நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்புகுமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்தமயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூயம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதழும் பலகோலால பூஜையும் ஓதலுங்குணாசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாது சேவையும் மறவாத. ஏல் தலம்புகழ் காவேரி ஆழ்வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம்பயுலாலூர் தோல் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகை லயிலேகி. ஆதி அந்த உலாவாசு பாடிய சேர கொங்குவை காவூர் நன்னாடத்தில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.